என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் karuppan உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை என் பிள்ளை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை விட்டு பிரிந்து செல்ல ஒரு உறவு இப்போது நினைக்கின்றது. ஆனால் அந்த உறவு பிரிந்து செல்வதற்கு ஒருபோதும் அனுமதிக்க கூடாதல்லவா என்பதை உன்னிடத்தில் சொல்லத்தான் உன்னை உன் அப்பன் karuppan இப்போது உன் முன்னால் நிற்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்போதுமே எந்த ஒரு உறவும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி, எதுவானாலும் சரி, உன்னை விட்டு பிரிந்து செல்லும் போது அதை நிச்சயமாக அப்படியே விட்டுவிட்டு ஒரு நாளும் இழுத்து பிடித்து நிறுத்தாதே என்றுதான் இந்த karuppan நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்று உன் அப்பன் நானே இந்த உறவை இழக்க என்று சொல்லியிருக்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை என்னவென்றும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை இழக்கின்றாயோ என்பதில் நமக்கு கவனம் வேண்டும். நம்மை விட்டு செல்கின்ற ஒரு விஷயம் எதனால் நம்மை விட்டு செல்கின்றது என்பதில் நமக்கு புரிதல் வேண்டும் அல்லவா? எதுவுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று விட்டுவிட முடியாது. அதே போலதான் என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எந்த ஒரு உறவுகளையுமே நாம் இழப்பதற்கு முன்பாகவே சற்று சிந்திக்க வேண்டும். இந்த உறவு இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன விஷயங்களை செய்தது, ஆபத்தில் நம்மோடு உடன் இருந்ததோ அல்லது நாம் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாயா என்பதை நீ சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் அந்த உறவு உன்னை விட்டு செல்வதற்கு நீ அனுமதி கொடுக்க வேண்டும். ஆபத்து காலத்தில் மட்டுமல்ல, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் என் பிள்ளை உன்னையே உலகம் என்று சுற்றி வருகின்ற ஒரு உறவு உன்னோடு இருக்கும் பட்சத்தில் அப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல ஒருபோதும் அனுமதி கொடுக்க கூடாது. என் பிள்ளையே, உனக்காக எப்போதுமே உன் அப்பன் karuppan உன்னோடு வந்து பல நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி கொண்டிருக்கும் போது இன்று நான் உன் வாழ்க்கையில் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விஷயமாக இருக்க போகின்றது. ஏன் தெரியுமா? பொதுவாகவே இருக்கின்ற நல்ல உறவுகளை எல்லாம் இழுத்து விடுகின்றோம். போலியான உறவுகளை நம்மை சுற்றிதான் வைத்திருக்கின்றோம். இப்படியாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சரி, எது தவறு எது சரி என்று புரிந்து கொண்டு அதை நீ எப்போதும் உன்னுடைய புரிதலில் வைத்திருக்க வேண்டும் அல்லவா?
அதன் பட்சத்தில் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும். சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே நாம் எதுவாக இருந்தாலும் ஏனோ தானோவென்று பார்த்து கொள்ளலாம் என்று இருப்போமானால் இந்த வாழ்க்கையும் நமக்கு ஏனோ தானோவென்று போக்கு கட்டிவிடும் என்பதையும் மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இனிமேலும் இப்படியே இருந்துவிடக் கூடாதல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையை கடந்துவிட முடியும் என்று நினைக்காதே. என் பிள்ளை, நீ இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ பாடத்தை தான் கொடுத்திருக்கின்றது. நீ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் போது, அதாவது ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கும் போது, அதற்கு காரணமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா விஷயங்களும் என் பிள்ளை நீ இப்படிதான் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுக்கும் என்று சொல்லிவிட்டு விடுவதை நிறுத்திவிட்டு நமக்கு எது சரி எது தவறு என்று முதலில் நீ உணர வேண்டும். இப்படிதான் என் வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட உன் வாழ்க்கையை நீ மாற்றி விடுகிறாய் என்றால் முதலில் நீ தெளிவுபடுத்த வேண்டும். என் குழந்தையை, நான் சொல்கின்ற இந்த உறவு இப்போது உன்னை பிரிந்து செல்வதற்கு நீதான் காரணமாக இருக்கின்றாய். அதனால் தான் அப்பன் கருப்பண்ண சாமி உன்னிடத்தில் இந்த விஷயத்தை உன் முன்னால் தெரியப்படுத்த வந்திருக்கிறேன். என் குழந்தையே, எந்த ஒரு தவறும் தன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அதை நாம் சரியாக திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மால் யாரினும் மனம் நோகாத வருந்தாதபடி வயது வித்தியாசம் பார்க்காமல் நிச்சயமாக என் பிள்ளை அவரிடத்தில் நாம் மன்னிப்பினை கேட்க வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கையில் நாம் என்றும் என்றென்றும் உணர வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நாமும் நடக்க வேண்டும், பழகிக் கொள்ளவும் வேண்டும். நான் இப்படிதான் இருப்பேன் என்றெல்லாம் இருந்து என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருப்பாயானால் நாளை யார் மத்தியிலும் நம்பிக்கை கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ யாரை எப்படி நினைக்கிறாய் என்பது கவலை இல்லை, உன்னை யார் எப்படி நினைக்கிறார்கள் என்பதில்தான் கவனம் அதிகமாக இருக்கின்றது. உன் மீது உண்மையான அன்பு கொண்டு ஒரு உறவு இல்லையா என்று கதறி அழுது எல்லாம் மறந்து விட்டாயா? இப்போது அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கும் போது அதை நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
என்றுதான் உன் அப்பன் karuppan நான் கேட்கின்றேன். இந்த உறவு உன்னை விட்டு செல்வதற்கு முக்கியமான காரணம் உன்னுடைய கோபம்தான், உன்னுடைய புரியாத பேச்சுதான். என் குழந்தை எப்போதும் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியான புரிதல் இல்லை. அப்படி என்றால் அது நீண்ட காலம் இந்த வாழ்க்கையில் நம்மோடு நீடித்திருக்காது. எதுவும் கிடைக்காத வரை மட்டும்தான் அது நமக்கு கிடைக்க வேண்டும். இல்லை என்று அழுது புலந்து புரண்டு இருந்து நம் கையில் கிடைத்துவிட்ட பிறகு அதை கூட மதிப்பு கிடையாது. நீ நினைக்கலாம், அப்பா அது போன்றெல்லாம் நாம் எதையும் செய்யவில்லை என்று. ஆனால் இது நடக்கிறது. நீ இல்லை என்று சொன்னாலும், நீ இல்லை என்று மறுத்தாலும் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மனதை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றாய். உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவை என் குழந்தை எப்போதுமே நாம் செய்கின்ற விஷயங்கள் சரியா தவறா என்று யோசிப்பதை விட இதனால் யாருக்கு எந்த பாதிப்புகள் ஏற்படும் என்பதில் என் பிள்ளை எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகளில் பாதிக்கப்படும் என்பதையும் முதலில் நீ புரிதல் இருக்க வேண்டும். நல்லதை நடக்க வேண்டியதையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு உணர்த்த வேண்டிய karuppan எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்காக கொடுத்திருக்கிறேன். அப்படிதான் இந்த உறவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஆனால் இப்போது நீ உன்னுடைய சுயநலத்திற்காக அந்த பொக்கிஷத்தை தொலைக்க பார்க்கிறாய். அதனால் இவர்களில் ஒரு நஷ்டம் ஏற்பட போவது கிடையாது. உனக்கு தான் நஷ்டம் என்பதை புரிந்து கொள். வாழ்நாள் முழுவதும் செய்த தவறினை நினைத்து நினைத்து நீ குறுகி நிற்க வேண்டிய நிலை ஒரு நாள் ஏற்படும். இந்த நேரம் உன்னிடத்தில் தெம்பு இருக்கிறது என்பதற்காக கோபம் கொள்வது, அங்கும் இங்கும் செல்வதும் இருக்கலாம். நிச்சயமாக வாழ்க்கை இதோடு நின்று போவது கிடையாது. காலம் செல்ல வேண்டி இருக்கிறது. தள்ளாடுகின்ற நேரத்தில் உனக்கு கை கொடுப்பது யார் என்பதும் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாகும். எந்த நேரத்திலுமே நம்மோடு இருக்கின்ற உறவுகளை நாம இழந்துவிட்டு அதன் பிறகு நமக்கு எதுவுமே இல்லை என்று வருத்தப்படுவதில் எந்த ஒரு நியாயம் இருக்கின்றது? அப்பேற்பட்டவர்களுக்கு தெய்வம் எப்போதும் துணையாக நிற்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கிடைத்ததை வைத்து காப்பாற்ற தெரியாதவனுக்கு நான் இன்று என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் தெய்வம் உன்னிடத்தில் கேள்வி கேட்கும். அதனால் எப்போதும் நம்மோடு இருக்கின்றவரின் மனதை நீ காயப்படுத்தாதே. அவர்கள் நம்மை ஒருபோதும் காயப்படுத்துகிறார்கள் என்றால் நாம் மட்டும் அவர்களை காயப்படுத்தாமல் இருக்கலாம். நீ கேட்கலாம், என் குழந்தையே, ஒரு முறை இருமுறை நீ அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு பதில் சொல்லாமல் சற்று பொறுமையாக இருந்து பார். அவர்களே அந்த வார்த்தைகளுக்கு பொறுமையை பார்த்து மனம் மாறி விடுவார்கள். நாம் இவ்வளவுதான் இருக்கின்றோ, இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் நமக்கு புதிதாக இருக்கிறது என்று சொல்லி தம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை திருத்திக் கொள்வார்கள். இதுவெல்லாம் வாழ்க்கையில் ஒரு சில அனுபவங்களை உனக்கு கற்றுக் கொடுக்கும். எப்போதுமே எதையுமே நீ சற்றென்று ஒரு முடிவு கொண்டு வந்து நிறுத்திவிடக் கூடாது. வாழ்க்கை என்பது அவ்வளவு எளிதான பயணம் அல்ல. அது யாருக்கும் எளிதில் கிடைப்பதும் அல்ல. சந்தோஷமாக கிடைக்கும் போது அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் எல்லா நிலையிலும் நமக்கான வெற்றியை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் கடந்து உனக்கான நம்பிக்கைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு இருப்பது அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக உறுதி செய்திட முடியும். என் தங்க பிள்ளையே, இந்த karuppan சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? ஒருவர் மனதை எப்போதும் காயப்படுத்தக்கூடாது. தனக்கு தான் பேச தெரியும் என்று அவர்களை கத்தக்கூடாது. உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு அது என்ன என்று நீ ஒரு நொடி சிந்தித்து பார். உயிருள்ள ஒரு பொருள் அது மட்டுமல்ல, மனதால் அத்தனையும் என் பிள்ளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இவரிடத்தில் தன் உணர்வுகளோடு மட்டும் நீ ஒருபோதும் விளையாடிவிடக் கூடாது. அவர்களின் உணர்வுகளை நாம் தூண்டி விட்டோமானால், அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீரை நாம் வரவழைத்து விட்டோமானால், அதன் பிறகு இத்தனை நாளும் அவர்களுக்கு உனக்கு கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் பொய்யாக போகின்ற அளவிற்கு அவர்கள் மனதை மாற்றி விடுவார்கள். நீ எவ்வளவு நினைத்தாலும் மீண்டும் அவர்களை உன் பக்கம் உன்னால் கொண்டு வர முடியவே முடியாது. அதனால் அவர்களுக்கு அதன் பிறகு அழுது புரள்வதை விட எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை புரிந்து கொள். karuppan சொல்வது இப்போது என் பிள்ளைக்கு புரிகிறதா? இந்த உறவை எக்காரணம் கொண்டும் இழுத்து விடாதே என்று உன் அப்பன் சொல்கிறேன். இந்த உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையான ஒரு உறவு. இது போன்ற ஒரு உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களை தன்னோடு தக்க வைத்துக் கொள்ள நினைக்கின்றவர்கள் தான் திறமைசாலி. அதை தவிர அவர்களை விட்டு விலகி நிற்கின்றவன் ஒருபோதும் திறமைசாலியாக இருக்க முடியாது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரையிலும் அத்தனை இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் எது உன்னை விட்டு சென்றாலும் பணம் பொருள் என்று எதையுமே கணக்கில் கொள்ளாமல் தன்னை மட்டுமே உலகம் என்று நம்பிய ஒரு உறவை நீ இழக்கிறாய் என்பது உண்மை என்றால் அதற்கு ஒருபோதும் நீ சம்மதிக்க கூடாது. நீ செய்த தவறை திருத்திக் கொண்டு உன்னோடு எப்பேற்பட்ட நிலையிலும் உடனிருந்த இந்த உறவை தக்க வைத்துக் கொள்ள நீ போராட வேண்டும். என் குழந்தையே, தவறுகளை செய்யக்கூடாது என்று அப்பன் சொல்கிறேன். உன்னை மீறியும் செய்து விட்டோமானால் சற்றென்று காலில் விழக்கூட தயங்கவே கூடாது என்று karuppan சொல்கிறேன். எல்லோருக்கும் வாய்க்காது இது போன்ற சொந்த பந்தங்கள். உனக்கு அப்படி ஒரு உறவு கையில் இருக்கும் போது அதை விட்டு விடாதே. karuppan சொல்கின்ற ஒரு விஷயத்தை சரியாக கவனித்து புரிந்து கொள். எந்த ஒரு உறவு உண்மையான அன்பு கொண்ட உறவோ, எந்த ஒரு உறவு உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக இருக்கின்றதோ அதை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறையே தவிர பொய்யையும் போலியையும் சூழ்ச்சியையும் செய்கின்ற மனிதர்கள் உன்னை விட்டு விலகி செல்கிறார்கள் என்றால் நல்லபடியாக வழி அனுப்பி வைத்துவிடு. அதையும் மறந்து விடாதே. நல்லதொரு நட்பை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து எந்த நிலையிலும் உனக்கு ஒரு துணையாக இருந்த உறவை விட்டு விடாதே என்றுதான் உன் அப்பன் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னோடு நான் இருந்து அத்தனையும் உனக்கு தருவதையெல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ தெளிவுபடுத்திக் கொள்வாய். karuppan சொன்னது உன் மனதிற்கு நிச்சயமாக புரியும் என்றால் ஆத்திரத்தை கைவிட்டு எதையும் யோசித்து செய்ய தொடங்கு. அவசரத்தில் எடுக்கின்ற எந்த ஒரு முடிவையும் வாழ்க்கையில் சரியானதாக இருக்காது. பொறுமை மிகவும் அவசியம். எதையுமே சரியாக செய்தால் வாழ்க்கையில் எதையும் நீ இழக்க மாட்டாய். இழந்துவிட்ட பிறகு ஐயோ அம்மா என்று கதறுவதில் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான நன்மையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். வருகின்ற நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்பவன் தான் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் இழக்க வேண்டிய நிலை நிச்சயமாக வராது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.